அனைவருக்கும் வணக்கம். இது kay tech solar company. திருநெல்வேலியை மையமாக கொண்டு தமிழ்நாடு முழுக்க சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இது வரைக்கும் ஆயிரம் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கு மேலே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வேலூர் மாவட்டத்தில் ஒரு ஐநூறு அடி ஆழம் கொண்டதான போர்வெலுக்காக ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தா போதும். உங்களோட போர்வெல் குறைஞ்சபட்சம் இருபது அடி ஆழத்துலேருந்து அதிகபட்சமாக ஆயிரம் அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம சோலாரில் தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடத்துல அறுநூறு அடி போர்வெல் ஆழம் போடப்பட்டிருக்கு. நம்ம ஒரு ஐநூறு அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டலில் half cut cells number of panel பத்து பேனல் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறோம். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட்டுக்கான சோலார் பேனல், ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்குறோம். வேலூர் மாவட்டத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா குடியாத்தத்தில் இருந்து வாணியம்பாடி போகக்கூடியதான ரோடு, சங்கராபுரம் அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஒரு மூணு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே தற்சமயம் தரிசு நிலமாகத்தான் இருக்குது. மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்ற தேவைக்காக இந்த வாட்டர் அவுட்புட் இந்த ஒரு ஐந்து ஹெச்பிக்கான ப்ராஜெக்டை இந்த இடத்துல ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட விவசாய இடத்துல சோலார் பண்ணி கொடுக்குறோம். மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி, தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற வசதி, இது போன்ற சிறப்பு அம்சங்களோட நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான ஒரு solar water pump system Vellore மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் விவசாய இடத்துலையும் இது போல் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.